இந்த ஆளுக்கு பைபோலா இருக்கு செக்ஷுவல் டிசேபிலிட்டி இவரான MCR Pure கார்டன் Club Formals and Casual Shirts ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் உங்கள் அனு ஸ்டைல்ஸ் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்கால் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எல்இடி திரையில

உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா ஆற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்க இருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி சொல்றார் அப்ப பொன்மச்சம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நீங்க அமைச்சா இருந்தீங்க நான் முதலமைச்சர் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் ஆட்சி நான் நல்ல ஆட்சி கொடுக்கலையா வேண்டும் என்று திட்டமிட்டு துண்ட மாத்து கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது அண்ணா திராவிட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்க இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்டன் இங்க இருக்கின்ற ஆயிரக்கணக்கான வேலை நானும் ஒருவன் இவரை போல சுயநலவாதி நான் அல்ல இந்த தொகையில் இருக்கிற விவசாயிகள் வளம் பெற வேண்டும் விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் கோவை மாவட்ட விவசாய பொருடி மக்கள் பல ஆண்டுகளாக சுமார் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்தார்கள் அந்த போராட்டத்துக்கு தீர்வு காணிக்கின்ற விதமாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு காலகட்டத்தில் அவனாசி திட்டத்தை நான் கொண்டு வந்து நிறைவேற்றிக் கொடுத்தேன் இந்த கோபி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக முப்பது சதவீதம் பயன்பெறுகின்றார்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளிகள் அற்புதமான திட்டம் சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநில நிதியில் இந்த திட்டத்தை செயல்படுவதற்கு அறிவிக்கப்பட்டு யாருடைய உதவும் நான் கேட்கவில்லை இப்பொழுது ஸ்டாலினை போல மத்திய அரசில் இருந்து நிதி கொடுத்தால் தான் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் பார்க்கவில்லை இருக்கின்ற நிதி மாநிலத்தில் இருக்கின்ற நிதி விவசாயி பிரச்சனை விவசாயி தொழிலாளி பிரச்சனை நீண்ட காலமாக போராடி வருகின்ற அந்த மக்களுக்கு தீர்வு காண்கின்ற விதமாக அவருடைய கனவு பழிக்கின்ற விதமாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு நானே நேரடியாக வந்து அவனாசியில் அடிக்கல் ஆட்டிலே இதையெல்லாம் விவசாய பொதுமக்களுக்காக கொடுக்கப்பட்டது குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏறி குளம் குட்ட தூர் வாராமல் இருந்தது அந்த ஏரி குளம் குட்டைகள் எல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் குடி முழுக்க விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை நிறைவேற்றினோம் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் நீர் ஒரு சொட்டு கூட வீணாகாமல் ஏரி குளம் குட்டையில நாங்க தேக்கி வச்சோம் இது அண்ணா சாதனை இப்படி ஒரு சாதனையாவது தீவுக்கு ஆட்சியில் இந்த ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சிருக்காங்களா திராவிட முன்னேற்ற கழகம் நாலு அதிகார மையம் ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தாக்கு பிடிக்க முடியாது தமிழகத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களா ஆட்டி படத்தி கொண்டிருக்கிறார்கள்

தொலைக்காட்சியின் அறிக்கையின் பேட்டியின் தெரிவித்து சட்டம் ஒழுங்கு நியமிக்கப்படவில்லை இன்றைக்கு ஒரு டிஜிபி பணி ஓய்வு பெறுது என்று சொன்னால் மூன்று மாதத்துக்கு முன்பாகவே மத்திய யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேணும் அந்த பட்டியலிருந்து மூன்று டிஜிபிகள் அதில் இருந்து தேர்வு செஞ்சு மாநில அரசு கழிப்பாங்க அதுல ஒரு டிஜிபியை நியமிக்க இதுல என்ன உனக்கு கஷ்டமா இருக்குது ஏன்னா அவருக்கு தேவையானவர்கள் இது இடம்பெறல திமுக ஜால்ரை போடுற டிஜிபி இதுல இடம்பெறலை அதனால் உச்ச நீதிமன்றம் போய் இன்றைக்கி அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருந்தது இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா இன்னைக்கு காவல்துறை வைத்திருக்கிற திரு சாளினி அவர்களை நான் சிறுமைக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்தது கேட்குறது அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க நூற்றி நாலு கோடி நிவாரணம் கொடுத்துட்டா அதுக்கு வாழ்க்கையை திரும்பி வந்துடுமா ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுகின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில் இருக்கிற உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லியாவணும் இதுலேன்னா இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொழிலுக்கின்ற வாக்காளர் மக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதற்காக எல்இடி திரையில் சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அத்திக்கிடம் அவனாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடணுன்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்த அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்த ஒரு அந்த அத்திக்கிட அவனத்திட்ட நேற்று புதுசேனர் கலந்து கொண்டு நினைச்சி நீங்கள் புறக்கணிச்சது கொடுத்த இந்த அத்திக்கிட அவநாசி திட்டத்திற்கு ஏன் நீங்கள் கலந்து கொள்ளின்னு சொன்னால் அந்த அத்திக்கட அவநாசி திட்டத்தில் வீழ் ஃபேக்டோ இருந்தது அதில் தலைவர் படமும் அம்மா படம் இல்ல யார் போய் மாற்று கட்சியில கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழையத்துல பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையாருகளை பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடி வேலையை ஆரம்பிச்சுட்டார் சைக்கிள் கொடுக்கிற அந்த குழந்தைகள்

முன்னாள் இப்போ எம்எல்ஏ இல்ல முன்னாள் எம்எல்ஏ இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் நிறைவேற்றினேன் எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா அண்மையில ஒரு மாசத்துக்கு மீதிய நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமு சந்திச்சார் அதே தவறு கண்டுகொள்ளவில்லை நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல்வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபுச்செட்டி பாளையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்ப முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுமதிக்கும் எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தவாடி அல்ல மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய முத்துராமலிங்க தேவர் நினைவு போனாங்க அங்க போகும்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு நினைவிடத்திற்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழங்கு அழைத்து பேசி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் இருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் ஆனால் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த

இந்த ஆட்சி ஏதாவது தொந்தர கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விஷமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட எங்க இருக்கின்ற ஆயிரக்கணக்கான பேர்ல நானும் வருவன் இவரை போல சுயநலவாதி நான் அல்ல இயக்கத்திற்கு எவ்வளவு சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை பொன்மலை செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது அந்த சோதனை வென்று முதலமைச்சரானார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு சோதனை மாண்பு அம்மாள் அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அதே போல இப்போ இருக்கின்ற சோதனை வென்று உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே அண்ணா திமுக கூட்டணி வெல்லும் அண்ணா அதிமுக ஆட்சி அமைக்கும் மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் இருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுப்பு அப்ப பொன்மலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்ல ஆட்சி கொடுக்கலையா வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தொண்டர் இருக்கிறார் அந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல இங்க இருக்கிற யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி அப்ப ஆரம்பிச்சீங்க அண்ணா திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு நாலாண்டு காலம் கடுமையான முயற்சி பண்ண முடியல ஒரு அற்புதமான ஆட்சி நாலாண்டு காலத்துல கொடுத்துமா இல்லையா எவ்வளவு திட்டம் அத்திக்கிட அவனாட்சி திட்டத்திலிருந்து பல திட்டங்களை கொண்டாந்தோம் இதுவரைக்கும் எந்த அரசாங்கம் கொண்டு வர முடியாத திட்டத்தை எல்லாம் கொண்டாந்தோம் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு வருஷத்துல இந்திய வரலாறுல எந்த மாநிலத்திலும் ஒரு ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைக்கல அந்த சாதனை படைத்ததும் அதிமுக அரசு அதே போல ஏழு சட்ட கல்லூரி ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் மிகப்பெரிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆயிரம் கோடி தலைவாசல் கொடுத்திருக்கிறோம் பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி ஐடி பாலிடெக்னிக் இப்படி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறுபத்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம் ஒன்னு ரெண்டு இல்ல அறுபத்தி ஏழு இந்த ஆட்சியில கொடுக்க முடிஞ்சுதா நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை தீவு ஆட்சியிலே உருவாக்கி காட்டும் இது சாதனை இப்படி ஒரு சாதனையாவது திரு ஸ்டாலின் அரசால பேச முடியுமா பேச முடியுங்களா இத்தனையும் செய்துதான் உங்களை வாழ்ந்து நாங்கள் சந்திக்கிறோம் அது மட்டுமல்ல அரச பள்ளியை மாணவர்கள் சுமார் தமிழகத்தில் நாற்பத்தி ஒரு பேர் அரசு அந்த மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பம் ஏழை சேர்ந்தவர்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளி கூலி தொழிலாளி இப்படிப்பட்ட குடும்பத்தில் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள் அந்த மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவ கல்வி கிடைக்க வேண்டும் அவர்களும் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக வேண்டும் அதையும் நிறைவேற்றுவதற்காக அம்மாவுடைய அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடவதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இந்த திட்டம் மூலமாக சுமார் மூவாயிரம் பேர் அரசு பலியிலே படித்த மாணவர் செல்வங்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம் அது இல்ல இந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மருத்துவ கல்வி கட்டள முடியாது இந்த இடஒதுக்கீட்டிலே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் அந்த மருத்துவ கல்வி பயில முடியாத சூழ்நிலை தெரிந்தவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு முழு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்தும் அதையும் நிறைவேற்றி கொடுத்தோம் அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அதே போல உங்களுக்கு நல்லா தெரியும்

இந்த நம்முடைய பட்டியலின மக்கள் ஆதிராட மக்கள் அருந்த மக்கள் அந்த மக்களுக்கு வீடு இல்லாத மக்களுக்கு பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்க கூடும் அது மட்டும் இல்ல அவள் வயது வந்தவர்கள் தனி குடித்தளம் போகின்ற அவர் வாரிசுகளுக்கு வீடு இல்லாம இருக்குது அப்படிப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் நிலத்தை வாங்கி அந்த அருந்த மக்களுக்கும் ஆதிராட மக்களுக்கும் அவர்களுக்கும் தனித்தனி வீடு பல லட்சம் மதிப்பிலே கட்டி கொடுக்கப்படும் நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை திருடுவாங்க நகையை திருடுவாங்க ஆனா திமுக கிட்டி திருடுறாங்க எங்கயாச்சும் உலகத்துல இப்படி நடக்குதுங்களா தமிழ்நாட்டில் தான் நடக்குது அது திமுக எம்எல்ஏ மருத்துவமனை அங்கே இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கு இதுவும் முழுமையான விசாரணை இல்ல அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இதையெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதே போல எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பட்டி அந்த பட்டியல இன்னைக்கு அந்த பணி நடந்துகிட்டு இருக்குது வருகின்ற கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் இந்த எஸ் ஆர் பணியில முழுமையாக கலந்து கொண்டு உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்கு அந்த விண்ணப்ப படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட